இன்றைய MinKaithadi சேனலில் நீங்க பார்க்க போவது ஒரு சுவாரஸ்யமான திரைப்படம் பற்றிய பதிவு. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் நயன்தாரா. சமீபத்தில் அட்லி இயக்கத்தில் வெளியான ஜவான் படத்தின் மூலம் இந்திய அளவில் பிரபலமானார். நயன்தாரா இன்று தனது நாற்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் அவரது புதிய திரைப்படத்தின் டைட்டில் டீசரை படக்குழு வெளியிட்டுள்ளது. அதன்படி இப்படத்திற்கு ராக்காயி என பெயரிடப்பட்டுள்ளது. மேலும் இப்படத்தை செந்தில் நல்லசாமி இயக்க கோவிந்த் வசந்தா இசையமைக்கிறார். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தியில் வெளியாகும் இப்படத்தை ட்ரம்ஸ்டிக்ஸ் புரொடக்ஷன் மற்றும் மூவிவர்ஸ் இந்தியா தயாரிப்பு நிறுவனம் இணைந்து தயாரிக்கிறது. இதுபோல திரைப்பட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க எங்களது MinKaithadi சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.